இங்க பார்க்கும் போதே ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருக்கணும். அது நம்ம naam tamilar சின்னமா மட்டும்தான் இருக்கணும். இங்க ஒரே ஒரு கொடி தான் பறக்கணும், வேற எந்த கொடியும் பறக்கக்கூடாது. அப்படி பறக்குதுன்னா அந்த கொடி நம்மளோட புலி கொடியா மட்டும்தான் இருக்கணுமே தவிர வேற யார் கொடியும் பறக்க கூடாது. உறவுகளே, தமிழே உயிராய் வணக்கம், தாய் பிள்ளை உருவம்மா உனக்கும் எனக்கும் என்று என் தமிழ் தாய்க்கு முதல் வணக்கத்தை செலுத்திக் கொண்டு இங்கு வந்துள்ள என் அனைத்து உறவுகளுக்கும் என் முதல் முத்தான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். naam tamilar ஆட்சி எதுக்கு? naam tamilar ஆட்சி எதுக்குன்னா, naam tamilar ஆட்சி மற்ற ஆட்சிகளை மாதிரி ஒரு இனத்துக்கோ ஒரு மதத்துக்கோ ஒரு மொழிக்கோ யாருக்கும் தனிப்பட்டு இல்லாம எல்லா தமிழர்களுக்காக வந்த ஒரு ஆட்சி தான் naam tamilar ஆட்சி. நம்ம naam tamilar ஆட்சியில தரமான கல்வி, சமமான மருத்துவம் எல்லாருக்குமே இலவசம். ஐயா, தரமான கல்வி அப்படின்னா என்ன நீங்க சொல்றீங்க? தரமான கல்வி அப்படின்னா எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கவர்மெண்ட் வேலை பார்க்கிறவங்களோட பிள்ளையா இருந்தாலும், யாரா இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி அரசு கல்வி கூடத்துல மட்டும்தான் கல்வி வழங்கப்படும். அதே மாதிரிதான் மருத்துவம். எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் அவங்களுக்கு அரசு மருத்துவமனையில மட்டும்தான் மருத்துவம் பார்க்கப்படும். இப்ப ஒரு டாக்டர் தான் பிள்ளைக்காக தனியார் மருத்துவமனையில மருத்துவம் பார்க்காரு அப்படின்னா உடனே அவருக்கு பணி நீக்கம் செய்யப்படும். இதுதான் எங்க naam tamilar ஆட்சியில தரமான கல்வி, சமமான மருத்துவம் எல்லாருக்கும் இலவசமா கிடைக்கும். இப்ப உள்ள மாதிரி கல்வியையும் நம்ம மருத்துவத்தையும் தொழிலா ஆக்காம எல்லாருக்கும் இலவசமா கிடைக்கிறது தான் எங்களோட நோக்கமே. விவசாயத்தை விளைநிலங்களை பாதுகாப்போம். விவசாயத்தை விளைநிலங்களை பாதுகாப்போம் அப்படின்னா இப்ப நம்ம ஊர்ல சுத்தி எவ்வளவு வேலிகள் கிடக்கு, இதெல்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே களை எடுக்கிறது எங்க முதல் வேலை. நீர்ப்பாசன வசதியை பெருக்குவோம். நம்ம இப்ப தெம்மலையில இருந்து எடுத்துக்கோங்க, தெம்மலையில இருந்து அந்த ஆத்துல இருந்து போற தண்ணி எங்க கலக்கு? கடல்ல போய் கலக்கும். அந்த கடல் வரைக்கும் உள்ள எல்லா முள்ளையும் அகற்றி கடல் தண்ணியை தூய்மையாக்கி எல்லாருக்கும் இலவசமா தண்ணி கிடைக்கிறது தான் எங்களோட நோக்கமே. இப்படி தண்ணி கிடைக்கும். நம்ம வந்து மத்தவங்ககிட்ட போய் எங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கையேந்த கூடாது. நம்மகிட்ட வந்து எல்லாரும் கேட்கற அளவு இருக்கணும். இந்த முள்ளெல்லாம் சுத்தம் செய்யறதுக்கு ஒரு 100 கோடி ஆகுமாயா? இல்லைன்னா ஒரு 500 கோடி ஆகுமா? இதெல்லாம் இப்ப உள்ள ஒரு எம்எல்ஏவோ இல்லைன்னா ஒரு எம்பி இவங்களை நினைச்சாலே முடியும். ஆனா அவங்க ஏன் செய்யறது இல்ல? ஏன்னா அவங்க அதுல இருந்து காசு அடிச்சு எடுத்துக்கிறாங்க. இதுதான் இப்ப உள்ள நடக்குது. அதே மாதிரி விளை நிலங்கள் இது எல்லாத்தையும் பாதுகாப்போம். விளை நிலங்கள் எல்லாத்தையும் விவசாய நிலமா மாத்துவோம். நம்மளுடைய naam tamilar ஆட்சியில இயற்கை வளங்களான நீர் வளம், நில வளம், மழை வளம், கடல் வளம் எல்லா வளங்களையும் பாதுகாப்போம். நம்ம மழை வளத்தை வந்து இப்ப தோண்டி அதுல இருந்து தான் மண்ணு சரளி எல்லாமே எடுக்காங்க. நம்ம ஊரை சுத்தி பாருங்க, எத்தனை கிணறு சும்மா கிடக்கு. அந்த காலத்துல எல்லாம் நம்ம கிணற வெட்டி தான் மண்ணு சரளி எல்லாம் எடுத்து வீடு கட்டியிருக்காங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. பணத்துக்காண்டி நோக்கத்துக்காண்டி மலையை போய் குடஞ்சி எடுத்து வீடு கட்டுறாங்க. அதெல்லாம் தப்பு. அதை நம்ம எடுத்து சொன்னா நம்மள கேனைங்க அப்படின்ற மாதிரி பாக்காங்க. அப்படி இருக்க கூடாதியா. ஒரு கிணறு தோண்டுறாங்க, 30-40 சதம்னா நம்ம தாத்தா எல்லாம் உட்காந்துருக்காங்க, இவங்கள்ட்ட கேட்டாலே தெரியும். அந்த வருஷத்துல எல்லாம் எடுத்து எப்ப எங்க வீட்டுல நாங்க விவசாயம் பண்ண போறோம், கிணறு தோண்டுதோம், நீங்க வந்து உங்க வீட்டுக்கு மண்ணு சரல் இதெல்லாம் தேவைன்னா நீங்க எடுத்துட்டு போய் வீடு கட்டிக்கோங்க, அந்த மாதிரிதான் சும்மாவே கொடுத்தாங்க. ஆனா இப்ப அப்படியா? காசுக்காக வேண்டி எல்லா இயற்கை வளங்களையும் இயற்கை தாய் தந்த எல்லா வளங்களையும் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தணும். நம்ம நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா நாங்க உடனே ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம்யா. இப்ப நீங்க நாங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க என்ன நினைப்பீங்க? ஆமா எல்லாரும் வந்து இதைத்தான் சொல்றாங்க, இதை சொல்லாம நீங்க வேற என்ன சொல்லுவீங்க, அந்த மாதிரிதான் நினைப்பீங்க. ஆனா நாங்க வந்து கண்டிப்பா ஒழிப்போம். இப்ப உள்ள அரசியல்வாதிகள்லாம் ஊழல் லஞ்சம் அற்றவர்களா இல்ல, எல்லாம் ஊழல் லஞ்சம் கற்றவர்களா தான் இருக்காங்க. அதை ஒழிச்சு கட்டணையா? ஊழல் லஞ்சம் எல்லாத்தையும் கண்டிப்பா நாங்க வந்து ஒழிப்போம். எங்க தலைவர் எவ்வழியோ நாங்களும் அவ்வழி. எங்க பெரியப்பா சீமான்ட்ட கேட்டிருக்காங்க, சீமா உங்களுக்கு எவ்வளவு நோட்டு வேணும், எவ்வளவு சீட்டு வேணும் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு எங்க பெரியப்பா சீமான் சொன்னாரு, போங்கடா போங்க, உங்க நோட்டு வேண்டாம் உங்க சீட்டு வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. எங்களுக்கு லட்சம் பெருசல்ல, லட்சியம் தான் பெருசு, கோடி பெருசல்ல, கொள்கைகள் தான் பெருசு. இப்படிதான் எங்க சீமான் வந்து எங்களை வளர்த்திருக்காங்க. நாங்க அதை விட்டு கொடுக்க மாட்டோம் என்னைக்குமே. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, நாங்க அதுக்கப்புறம் இந்த ஊழல் லஞ்சத்தை எப்படி அழிக்கன்றதை நீங்க கண் கூட பாப்பீங்க. நம்ம இப்ப மது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உயிர்கள் இறந்துகிட்டு தான் இருக்கே தவிர மதுவால யாரும் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. மதுவை ஒழிப்போம்யா. மதுவை இப்ப ஒழிக்கிறோம் அப்படின்னா நிறைய பேரு சொல்லுவீங்க, மதுவெல்லாம் யாரும் ஒழிச்சுக்கிட முடியாது, அதனாலதான் எல்லாம் வாழ்றாங்கன்னு. நம்மளை அப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. நம்ம அதுல இருந்து வெளியே வரணும். இந்த ஆட்சி வந்து 2 வருஷம் ஆகுது, வருஷத்துக்கு 20 ரூபாய் கூட்டி 40 ரூபாய் கூட்டி வச்சிருக்காங்க பால்ட்டுக்கு. அதை யாரும் போய் சண்டை போட்டு ஏன் அப்படின்னு யாரும் கேட்கல. எல்லாம் அதை வாங்கி குடிக்கிற அளவுக்கு நம்மளை அடிமைத்தனமா தான் ஆக்கி வச்சிருக்காங்களே ஒழிய யாரும் நம்மளை ஏன் எதிர்த்து எதுவுமே கேட்கல. காரணம், நம்ம அடிமையா இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கோம். ஐயா நம்ம ஆட்சிக்கு வந்தா, நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லாம் பண்ணுவோம் சொல்லுவோம். ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க? இதாம எல்லாரும் சொல்றாங்க, அதெல்லாம் யாரும் நடக்காதே, இப்ப உள்ள காலத்துல எதுவுமே அந்த மாதிரிலாம் இருக்காது சொல்லுவீங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. நாங்க வந்தா கண்டிப்பா மாத்தி காமிப்போம். இப்ப உங்ககிட்ட வருவாங்க. எப்ப வருவாங்க? தேர்தல் நேரத்துல வருவாங்க. உங்க வீட்டு சுவத்துல உங்க அனுமதி இல்லாமயே எல்லா சின்னங்களையும் வரைவாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, உதய சூரியனா இருந்தாலும் ரெட்டலையா இருந்தாலும், அவங்க தேசிய கட்சிகளான காங்கிரஸ், bjp யாரா இருந்தாலும் உங்க அனுமதி இல்லாம உங்க சுவத்துல வந்து வரைஞ்சா நீங்க ஏன் வரையுதுன்னு கேட்டு கண்டிப்பா தட்டி அனுப்பணையா. நம்மளுக்கு இது வரைக்கும் நம்ம அவங்ககிட்ட அடிமைத்தனமா இருந்தது எல்லாம் போதும். அவங்களை இனிமேல இருந்து விலக்கி வைங்கயா. யாரும் அவங்க வீட்டு சுவத்துல இனிமே யாரையும் வரைய விடாதீங்க, நம்ம அடிமைத்தனத்தை காட்டாதீங்க. இப்ப உங்ககிட்ட வந்து உங்க சுவத்துல வரைகிறேன் அப்படின்னு சொல்லி தாத்தா உங்களை தான் உங்ககிட்ட ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் கொடுத்து தாத்தா நான் வருவாங்க வந்து நான் உங்க வீட்டு சோத்துல சின்னத்தை வரைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க அப்படி சொல்லாதீங்க. நீ என் வீட்டு சோத்துல எல்லாம் ஒண்ணும் வரைய வேண்டாம்டா, என் முதுகுலனாலும் வர, என் முதுகுல வரைஞ்சினா கர்மம் அடுத்து தேய்ச்சி குளிக்கையில அடைஞ்சு போயிடும். ஆனா நீ என் வீட்டு சுவத்துல வரையாதன்னு சொல்லி விரட்டி விடுங்க. இனிமே நம்ம அடிமைத்தனமா இருந்தது எல்லாமே போதும். இனிமே நம்ம எழுவோம், தமிழர்களா எழுவோம். இப்ப நம்ம மாமா ஒருத்தர் வருவாரு, நல்லா வெள்ளை வேட்டி சட்டெல்லாம் கட்டிக்கிட்டு தேர்தல் டயத்துல வருவார். வந்து உங்ககிட்ட தான், மாமா நான் உங்க வீட்டு சோத்துல ஒரு சின்ன மட்டும் வரைஞ்சிக்கிடுவேன் எங்க சின்னத்தை அப்படிம்பாங்க. நீங்க என்ன சொல்லணும்? மாப்பிள்ளை என் வீட்டு சோத்துல எல்லாம் வரைய வேண்டாம் மாப்பிள்ளை, இது வரைக்கும் நீங்க வரைஞ்சது எல்லாம் போதும், நீங்க சோத்துல எல்லாம் ஒண்ணும் வரைய வேண்டாம், நீங்க போய் உடைச்சு வச்சிருக்கீங்களா மடை, அந்த மலையில போய் வரைங்கடா, உங்களுடைய வரலாறாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிங்க. யாரும் உங்க சுவரை கொடுக்காதீங்க. நாங்க இப்ப பேசுறதோட போக மாட்டோம் உறவுகளே, திரும்ப வருவோம். எலெக்ஷன் டயத்துல வந்து இங்க பாப்போம். இங்க பார்க்கும் போது ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருக்கணும், அது நம்ம naam tamilar சின்னமா மட்டும்தான் இருக்கணும். இங்க ஒரே ஒரு கொடி தான் பறக்கணும், வேற எந்த கொடியும் பறக்கக்கூடாது. அப்படி பறக்குதுன்னா அந்த கொடி நம்மளோட புலிக்கொடியா மட்டும்தான் இருக்கணுமே தவிர வேற யார் கொடியும் பறக்கக்கூடாது உறவுகளே. உறவுகளே இப்ப வருவாங்க வந்து நம்மளோட naam tamilar சின்னத்தை பத்தி எல்லாம் பேசுவாங்க நம்ம அண்ணங்க எல்லாரும். நம்மளுடைய வேட்பாளரா, நம்மளுடைய தொகுதி வேட்பாளர், தென்காசி தொகுதி வேட்பாளராக நம்மளுடைய அண்ணன் மதிவாணன் அவர்கள் நிற்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாரும் வாக்கு செலுத்தி கண்டிப்பா ஜெயிக்க வைங்க. அவங்க உங்களுக்காக எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்க. நம்மளுடைய முப்பாட்டன் முத்துராமலிங்க தேவர் ஐயா மாதிரியும், நம்மளோட தாத்தா காமராஜர் ஐயா மாதிரியும், நம்மளுடைய மதிவாணனும் மக்களுக்காக உழைக்கிறவங்க தான். நம்மளுடைய பெரியப்பா பெரியம்மா இப்ப கோயிலுக்கெல்லாம் கடாய் நடந்து விடுவாங்களா, அந்த மாதிரிதான் நம்ம மதிவாணனை நீ போய் மக்களுக்காக சேவை செய்ய அப்படின்ட்டு அரசியலுக்காக நேர்ந்து விட்டுருக்காங்க. கண்டிப்பா நீங்க எங்க அண்ணனுக்கு வாக்களிங்க. எங்க அண்ணன் ஜெயிச்சு உங்களுக்காக எல்லாத்துக்குமே குரல் கொடுப்பாங்க. நன்றி உறவுகளே. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, naam tamilar.